கை வலிக்குது, கால் வலிக்குது, கழுத்து வலிக்குது, இடுப்பு வலிக்குதுன்னு பல பிரச்சனைகள் இருக்கும். அவசரத்துக்கு உங்ககிட்ட என்ன மருந்து இருக்குது? எதுவும் இல்லை தானே? இதை செஞ்சு வச்சுக்கோங்க, எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும். வாங்க எப்படின்னு சொல்கிறேன். இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கேஸ்ட் அயான் கடாய் எடுத்துக்கோங்க. நூறு சதவீதம் ரிசல்ட் கிடைக்கும். உங்கள்கிட்ட இது இல்லை அப்படின்னா ஒரு பேனையோ இல்லை ஏதோ ஒரு இரும்பில் செஞ்சப்பட்ட ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. கடுகு எண்ணெய் இரநூத்தம்பது எம்எல், அதாவது கால் லிட்ரு அளவுக்கு கடுகு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அதை ஊற்றிக்கங்க. இதை செய்கிறதுக்கு இந்த ரெண்டு எண்ணெயை விட்டால் வேறு எதுவும் வழி இல்லை. எழுபது எண்பதுகளில் பிறந்தவங்களுக்கு இதோடைய அற்புதம் தெரியும். அடுத்ததாக இப்போ இதில் இரநூறு கிராம் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கிறேன். ஓமம் வந்து ரொம்ப அவசியமான ஒரு பொருள். இதுக்கு ஓமம் வந்து நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் குருணை குருணையாக இருந்துச்சுன்னா க்ளீன் பண்ணிக்கிட்டு தூசிலாம் தட்டிட்டு ஓமம் இரநூறு கிராம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் பூண்டு சேர்க்க போகிறோம். பூண்டு வந்து நாட்டு பூண்டு, சைனா பூண்டு, எந்த பூண்டு இருந்தாலும் சரி பரவாயில்ல. இப்போ நான் செய்கிறது பார்த்தீங்கன்னா கால் லிட்டர் அளவுக்கு தான் செய்கிறேன். இதில் வந்து நான் பன்னெண்டு பூண்டு போட்டிருக்கேன். உங்களுக்கு இருபது பூண்டு வரைக்கும் போட்டுக்கோங்க, இன்னும் நல்ல எஃபெக்டாக இருக்கும். பூண்டுடைய தோலை வந்து நம்ம உரிக்க தேவையில்லை, அப்படியே போடுங்க, அதுதான் நமக்கு நல்ல எஃபெக்ட் கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிராம்பு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கிராம்பு ஒரு சின்ன சைஸு பட்டையை வந்து உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப போட்டு கிண்டிட வேணாம், சிம்மில் வச்சுட்டு லைட்டாக இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துக்கோங்க. இதோடைய பக்குவம் என்னான்னு நான் உங்களுக்கு கரெக்டாக சொல்கிறேன். பூண்டு பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளேன்னு இருக்கா, கண்ணங்கரேர்னு ஆயிடுச்சுன்னா அதுதான் இதோடைய பக்குவம். ரெண்டாவதாக நம்ம இதில் சேர்க்க போகிறது பட்டன் கற்பூரம். உங்ககிட்ட நாட்டு மருந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய கற்பூரம், பச்சை கற்பூரம் இருந்துச்சுன்னா கூட சேர்த்துக்கோங்க. பட்டன் கற்பூரம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு விதமான ஸ்டெப்ஸில் நம்ம இதோடைய பக்குவத்தை செக் பண்ணலாம். ஒன்று வந்து பூண்டு கண்ணங்கரேர்னு ஆயிரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நம்ம சேர்த்துருக்கக்கூடிய கற்பூரத்துடைய ஸ்மெல்லு வெளியில் வர ஆரம்பிச்சிடும். அப்போ இதை நம்ம ரெடி பண்ணலாம். இதை நான் ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு பதினெட்டுலேருந்து இருபது நிமிஷம் ஆச்சு. சிம்மில் வச்சு லைட்டாக குக் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நாற்பத்தி அஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா இதை நீங்கள் இன்னும் அதிகப்படுத்திக்கோங்க. கழுத்தில் வலி இருக்குது, கையில் வலி இருக்குது, மூட்டில் வலிக்குது, இடுப்பில் வலிக்குது, எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த தீர்வு இந்த மருந்துங்க. இதை வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு வச்சுக்கோங்க. பூண்டு சேர்த்துருக்கோம், ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குதுல. இப்போ இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய நற்குணங்கள் இருக்குங்க. இதில் நம்ம சேர்த்துருக்க பொருள் ஓமம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பூண்டு, வெள்ளை பூண்டு வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வலி சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும். வலி இருக்கக்கூடிய இடங்களில் ரத்த ஓட்டத்தை ஃப்ளோ அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு இது ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும். அடுத்ததாக இதை நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய ஜாம் பாட்டில் இருந்துச்சுன்னா அதில் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க.
இன்னொரு விஷயம், இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகாமல் கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கக்கூடிய பூண்டுகளை வந்து தூக்கி போட்டுற வேண்டாம். அதை வந்து இதுக்குள்ளே போட்டுக்கோங்க. இது என்னென்னா அதிலே ஊறி கிடக்கிறதுனால நமக்கு வந்து அதோடைய எசன்ஸ் வந்து கம்மியாகாது, அந்த எஃபெக்ட்டும் கம்மியாகாது. பூண்டு சேர்த்துருக்கனால ஸ்மெல்லு வரும்னு கவலைப்படாதீங்க, சுத்தமாக ஸ்மெல்லு இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு இது நல்லா வெந்திருக்கனால நமக்கு ஸ்மெல்லு வெளியில் வராது. இதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தேய்ச்சிக்கிட்டு படுத்தீங்க அப்படின்னா காலையில் ரிலாக்ஸாக எழுந்திருப்பீங்க. சூப்பரான ஒரு மருந்து. இதில் நீங்கள் வந்து ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் இதை பற்றி அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்லலாம். கையில் இருக்கக்கூடிய வலிகள், அதாவது கையில் பிசங்கிருச்சு, கழுத்து ஒரு சைடாக படுத்து எனக்கு வலி இருக்குது, அவங்களுக்குலாம் இது நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். அருமையான ஒரு டிப்ஸ் தான் இது. இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா அவங்கள இங்கே டேக் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.